வணக்கம். மீனையும் மீனவனை பற்றிய தகவல்களை என் சொந்தங்களாகிய உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் நாகை மீனவன். இன்றைக்கி நம்ம வந்து கோலா தொழிலுக்கு போயிருந்தோம். கோலா தொழிலுக்கு போயிருக்கும் போது நல்லா ரெண்டு இன்ஜினில் போயிட்டு இருக்கும்போது திடீர்னு வந்து ஒரு இன்ஜினில் வந்து அந்த டீ பின்னு அப்படின்னு சொல்லுவோம். சாஃப்டில் வந்து இன்ஜின் சுற்றும், இன்ஜினில் வந்து இலை சுற்றும்ல, அதில் அந்த சுற்றுறதுக்கு தேவையான சாஃப்ட்டில் வந்து ஒரு பின் ஒன்று இருக்கும். அதை வந்து டீ பின்னு அப்படின்னு சொல்லுவோம். இந்த டீ பின் வந்து எங்களுக்கு கட் ஆகிடுச்சிங்க. நல்ல வேளை வந்து எங்களுக்கு பக்கத்தில் உள்ள போட்டு, நம்ம ஊர் போட்டு வந்து இன்னொரு போட்டு இருந்தாங்க. அந்த போட்டில் வந்து அந்த டீ பின்னை வாங்கி அந்த டீ பின்னை எப்படி மாற்றி மறுபடியும் இந்த இன்ஜினை ஸ்டார்ட் பண்ணி போகிறோம் அப்படின்னுங்கிறத இந்த வீடியோவில் நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். இது ஒரு கடலில் மீன் பிடிக்கும் போது இந்த மாதிரிலாம் இந்த ஃபைபர் போட்டில் வந்து இது ஒரு ஸ்ட்ரகிள். இந்த மாதிரி டீ பின்லாம் யார் உடஞ்சி யாராவது மறுபடியும் இந்த மாதிரி நீங்கள் கடலில் தொழில் பார்த்துருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். எந்த ஊரில் அப்படி பார்த்துருக்கீங்க அப்படின்னுங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த மாதிரி வந்து நாங்கள் ரெண்டு இன்ஜின் இருக்கிறதுனால ஒரு இன்ஜினில் டீபின் உடச்சிக்கிச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து இன்னொரு இன்ஜினை வச்சு நாங்கள் எவ்வளோ தூரம் வேணால் போயிட முடியும். ஆனால் இருந்தாலுமே தொழில் பார்க்க வந்து இந்த மாதிரி டீபின் உடஞ்சிச்சின்னா ரொம்ப அதை மாற்றி எடுக்கிறதுக்கு கிட்டத்தட்ட 1.5 மணி நேரத்துலேருந்து 2 மணி நேரம் ஆகிடும். அந்த டீபின் வந்து கம்மியான ப்ரைஸ் தான் வரும். அதனால் வந்து இதை சேஃப்டிக்கு எப்போதுமே போட்டில் எங்கள்கிட்ட இருக்கும். ஒரு சில டைமில் வந்து இந்த டீபின் வந்து எங்கள்கிட்ட ஸ்பேர் இல்லாமல் போகும்போது மற்ற நாங்கள் எந்த போட்லேயாவது கேட்டோம் அப்படின்னா கடல் மேலே பொறுத்த வரைக்கும் நாங்கள் ஸ்பேர் இருந்துச்சு அப்படின்னா எந்த போட்டில் கேட்டாலும் கொடுத்துருவாங்க. இப்போ அப்படி தான் நம்மளுக்கு ஒரு போட்டில் இந்த டீப்பினை கொடுத்துருக்காங்க. இந்த டீப்பினை கொடுத்து அதை வாங்கி நம்ம வந்து இப்போ வந்து நம்ம மாட்டி அந்த இதை எப்படி போகிறோம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நீங்கள் தொடர்ந்து பார்க்க போகிறீங்க. வீடியோ பிடிச்சிச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நாகை மீனவன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நைட்டு ஃபுல்லாக நம்ம வந்து ரன்னிங்லேயே வந்ததுனால நைட்டில் ரொம்ப அந்த உடம்புல அந்த பனி இறங்கி சளி பிடிச்சிருச்சிங்க. அதனால தான் வந்து இந்த இன்றைக்கி வந்து வாய்ஸ் நம்மளுக்கு ரொம்ப டல்லாக இருக்கும். பாருங்கள், இதுதான் அந்த டீ பின்னு. இந்த டீ பின்னு தான் இன்ஜினோட அந்த சாஃப்ட் பகுதியை வந்து சுத்த வைக்கிறதுக்கு யூஸ் ஆகுது. அந்த இதை தான் நீங்கள் இன்றைக்கி பார்க்க போகிறீங்க. அப்படியே வீடியோ தொடர்ந்து பாருங்கள்.
அவர் வேற வெள்ளி நினைச்சுக்காரான் சொல்றாரு, என்னடா திடீர்னு வெள்ளி மாறிடுச்சு அடிச்சு.
எங்க போட்டுல தாங்க திறமையான மாப்பிள்ளை ஒரு ஆள் பெண்ணு அட்டில் வச்சுக்கிறீங்க. எப்படி திருப்பி
இப்போ வந்து வலை வந்து தண்ணியில் நாங்கள் வந்து கோலா மீன் பிடிக்கிறதுக்கு வலையை இறக்கிட்டோங்க. வலையை இறக்குனதுனால சரி இப்போ பக்கத்துலேயே கொஞ்ச நேரம் எப்படியும் வலையை இறக்கிட்டு ஒரு ஒரு மணி நேரம் 2 மணி நேரம் நாங்கள் வந்து போட்டை அலைய விட்டு தான் வச்சுருப்போம். இப்போ போட்டுக்கு பக்கத்தில் வருது பாருங்கள். இது ஒரு போட்டோட கொடி, இன்னொரு போட்டோட கொடி வந்து இன்னும் கொஞ்சம் தூரமாக இருக்குது. ஜிபிஎஸ் இருக்கிறதுனால போட்டை வந்து தூரமாகவே நாங்கள் அலைய போட்டுட்டோம். அலைய போட்டுட்டு இந்த டீப்பினை வந்து நாங்கள் மாட்டிக்கிட்டு அதுக்கப்புறம் இன்ஜினை ஸ்டார்ட் பண்ணி அந்த வலைக்கிட்ட ஓடி வலையை பிடிப்போம். அது வரையும் இந்த டீப்பினை எப்படி மாட்டுறோம் அப்படின்னுங்கிறத பாருங்கள். இது வந்து கடல் மேலே வந்து ஒரு உண்மையாகவே இந்த டீப்பின் மாட்டுறதெல்லாம் வந்து கடல் மேலே பொறுத்தவரையும் எந்த ஒரு இதுவும் இல்லாமல் இருக்கிற பொருளை வச்சு மாட்டுவோம். அதை தான் இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறீங்க.
கை வலிக்கிறியா? இந்த போட்டில் இருந்தாட்ரா.
கட்டலாமா ஐயா?
வளையம் கிடக்கு.
பின்னாடி அட்டி எட்டல எட்டல.
ஆமா, கட்ட இதுக்கு இங்க வந்து தான் கட் ஆயிடுச்சு வலை இருக்கும்போது. அதுதான்
பண்ற இல்லையா?
ஆ
இன்னும் லைட்டாக பிடிச்சி, இன்னும் லைட்டாக திருப்பணும். அதான் அப்படியே பிடிச்சி விடாம பிடிச்சிக்கா.
ஆஃப் பண்ணு, ஆஃப் பண்ணு.
அதான் சைடுல திரும்பி.
விஜய் லைட்டாக ஆஃப் பண்ணிக்கலாம்ல?
ஆஃப்.
ஆஃப் பண்ணிச்சு.
அது டைட்டு விஜய்.
டைட்டு டைட்டு வச்சு தான் கட்டணும்.
ஆ
புது மாப்பிள.
நம்ம இதுல ஒரு கொடியில ஒரு கொடி ரெடி பண்ணி வச்சாக்க அது.
இருக்கு இருக்கு, ரெடியாக தான் இருக்கு.
ரெடியா தான் இருக்கு.
இவன் இங்கே ஒடியாடுற அவசரத்தில் ஒடியாந்துட்டான்.
அவன் சாக்குள்ள பத்திரமா எல்லாம் கீழே போட்டுறாது. அத சாக்குல இருக்கு, அந்த அரிசியெல்லாம் கொட்டிடாத. கீழே கீழே. அடுத்து திரும்ப. அடுத்து திரும்ப.
தங்களோட இருந்துச்சு வண்டி.
தாங்க இந்த தாங்க.
வானரடா.
புள்ளி சுற்றி பாரு. புள்ளி சுற்றி பாரு, யாரை எப்படி சுற்றி பாரு.
அவ்வளோதான். நேரம் இருக்கா?
ஆ. அதாவது அவர் கொடி தெரியுது, அது அவங்க கொடியான்னு தெரியல, நம்ம கொடி எப்படி கிடக்கும்.
ஓனா தெரியும்.
ஆ மணி மணி 1 தான். அப்போ பார்க்கும்போது மணி 12. மணி
என்னன்றா இருக்கும். ஆ ஓகே.
சுற்றிடலாமா?
வேணாம் வேணாம்.